எவ்வளவோ விதவிதமான பூவில் மாலை கட்டினாலுங்க தாமரை பூக்கு இருக்க அழகே தனிதாங்க. நான் இது வரைக்கும் தாமரை பூவில் மாலை கட்டினதே இல்லை. சேலம் பூ மார்க்கெட் போயிருந்தப்பங்க ஏகப்பட்ட தாமரை பூ இருந்தது. பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ 5 ரூபாய் இல்லைன்னா 3 பூ 10 ரூபான்னு சேலில் இருந்ததுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா கிட்டத்தட்ட 36 டு 40 பூ கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன். சிவன் கோயில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க, அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து தாமரை பூவில் மாலை கோத்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு பூவாக எடுத்து இந்த மாதிரி நீட்டாக ஃபோல்ட் பண்ணிட்டேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ட்ரெண்டாக வந்து இந்த மாதிரி தான் தாமரை பூ வந்து ஃபோல்ட் பண்ணி கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் போடுறாங்க. ரொம்ப நாளாக ஆசையாக இருந்ததுங்க, இது எப்படி தான் ஃபோல்ட் பண்ணி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கட்டி பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த டைம் சூப்பராக அமைஞ்சிருச்சு. நடுவில் வந்து க்ரீன் காம்பினேஷன் கொடுக்கவும் இன்னமும் அட்டகாசமாக இருந்ததுங்க. ஸோ இந்த க்ரீன் லீஃப் வந்து என்னன்னு யோசிச்சிட்டே இருங்க. உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பூ வந்து எப்படி கோக்குறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.